எப்பொழுதுமே இருக்கக்கூடாது, ஒருமையில பேசுவது இருக்கக்கூடாதுன்றதுதான் நம்ம கண்ணியமான விமர்சனம் தான் இருக்கணும். எதிரி எவ்வளவு பெரிய ஆளாக இருந்தாலும் களத்தில் கருத்தியலாக எதிர்கொள்ளணுமே தவிர தரைக்குறைவாக பேசுவதால் வந்து ஒருத்தர் வெற்றி அடைஞ்சிட முடியாது. மக்களிடத்துல நீங்க என்ன கருத்தை கொண்டு போய் சேர்க்கிறீங்க, உங்க கொள்கையை என்ன கொண்டு போய் சேர்க்கிறீங்கன்றதை வச்சுதான் நீங்க மக்களிடம் அன்பை பெற முடியுமே தவிர, நீங்க கேலியும் கிண்டலுமாக பேசுவதாலோ அல்லது நீங்கள் கூட்டிய கூட்டத்தின் முன்பாக அவர்களை உற்சாகப்படுத்த வேண்டும் என்பதற்காக வார்த்தை கண்ணிய குறைவாக அதை உறவு சொல்லி அழைப்பதாலோ வெற்றி அடைஞ்சிட முடியாது. கருத்தியல் தான் வெற்றி அடையும். அதனால எப்பொழுதுமே நம்ம தவிர்த்துக்கிறது தான். யாராக இருந்தாலும் சரி, நான் நான் வந்து முழுக்க முழுக்க என் உயிர் உள்ளவரை கடைசி வரைக்கும் பாசிசத்தையும் பாஜகவையும் எதிர்ப்பு நிலையில உள்ளவன் நான். ஒரு நாளும் ஒருமையில நான் பேசினதே கிடையாது. மரியாதைக்குரிய பிரதமர் மோடி அவர்களையும் தான் சொல்லுவேன் நான். அவருடைய அவர் அவர் வகிக்கிற பதவிக்கு மரியாதை கொடுக்க வேண்டியது எனக்கு பொறுப்பு இருக்குன்னு நான் நம்புறேன் நான். அதனால ஒருமையில பேசுவதனால் வென்றுட்டதா இருக்க முடியாது. அவரோடு களத்தில் நின்று கருத்துல மோதி நான் ஜெயிக்கணும், அதுல நான் உறுதியா இருக்கேன். மாநாடு அது முழுமையாக நடைபெற்று முடிந்த மாநாடு மாதிரி தெரியல. ஒரு ரசிகர்கள் சந்திப்பு போலதான் நடந்து முடிந்ததா நான் பாக்குறேன். நான் ஒரு மாநாடு என்றால் அந்த மாநாட்டில் வந்து ஒரு தலைவர் உரையாற்றியதற்கு பின்னாடி, நிறைவு உரையாற்றியதற்கு பின்னாடி, தீர்மானம் நிறைவேற்றப்பட்டதற்கு பின்னால் தான் மாநாடு மேடையில் இருப்பவர்கள் கலைந்து செல்வாங்க. ஆனால் அங்கே வந்து தவெக தலைவர் அவர்கள் பேசி முடிச்ச உடனே அவர் உடனே கலைஞ்சிட்டார். அந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கினவர் இந்த தீர்மானங்கள்லாம் அப்புறமா நிறைவேற்றுவோம்னு சொல்றாங்க. அதுவே எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. இத்தனை லட்சம் மக்களை கூடி நீங்க நிறுத்தி அவனுக்கு என்ன சொல்ல போறீங்க? நான் இன்னொருக்கா சொல்லுவேன்னு சொன்னா இதை நீங்க டிவியில உட்காந்தே சொல்லியிருக்கலாமே, இன்னொரு முறை சொல்லணும். அப்ப அப்படி ஒரு பெரிய மாநாட்டை கூட்டியிருக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு தோணுது. அதெல்லாம் பக்குவப்படுவாங்கன்னு நான் நம்புறேன். அடுத்தடுத்த மாநாட்டுல சரி செய்வாங்கன்னு எதிர்பார்க்கிறேன்.
புதிய சிந்தனை இல்லாத
அதுக்கு பின்னால் வந்து மாபெரும் புகழ்பெற்ற நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள் கட்சி ஆரம்பிச்சாங்க, பாக்கியராஜ் அவர்கள் கட்சி ஆரம்பிச்சாங்க, நடிகர் சரத்குமார் அவர்கள் கட்சி ஆரம்பிச்சாரு, டி ராஜேந்தர் அவர்கள் கட்சி ஆரம்பிச்சாங்க. எல்லாருமே கூட்டம் கூட்டினாங்க, மாநாடு காமிச்சாங்க. ஆந்திராவில் சிரஞ்சீவி அவர்கள் கட்சி ஆரம்பிச்சாங்க. யார் நின்னது அப்படின்னு சொன்னா நீங்க எடுத்து வைக்கிற கொள்கைகளும் மக்களுக்கான பணிகளும் தான் உங்களை வெற்றி கட்டுல கூட்டிட்டு போகுமே தவிர கட்சி ஆரம்பிச்சவங்க எல்லாம் நின்னது வரலாறு கிடையாது. அப்ப நடிகர் vijay அவர்களுடைய கட்சியும் நிற்பதற்கான காரணத்தையும் சூழலையும் அவர் தான் உருவாக்கணும். அவர் எந்த அளவுக்கு மக்களோட நெருங்கி நின்று கருத்தியலாக இந்த மாநில சுயாட்சிக்கு பக்கமாக மக்களின் குரலின் குரலாக பொதுவெளியில் அவர் எப்படி எதிரொலிக்கிறார்ன்றதை வச்சுதான் அந்த வெற்றியை நம்ம முடிவு செய்யணும்.
உங்க கருத்துப்படி இன்னும் நடிகர் vijay வந்து கருத்தியல் கொள்கைகளை இன்னும் கொண்டு வரலன்னு நினைக்கிறீங்களா?
கொண்டு வரணும், கொண்டு வரணும், கொண்டு வரல, கொண்டு வரணும்.
கொண்டு வரணுமா? கொண்டு வரலையா?
இந்த மாநிலத்தின் உண்மையான பிரச்சனைகள், தேசம் சந்திச்சுக்கிட்டு இருக்க முக்கியமான பிரச்சனைகளை அட்ரஸ் பண்ணணும். இன்றைக்கு வந்து பீகார் மாநிலத்துல போய் நம்ம சொல்றோம் கல்வி அறிவு பெற்ற மாநிலம், பீகார் போன்ற மாநிலங்கள் வந்து இன்னும் முழுமையாக கல்வி அறிவு பெறலன்றோம். அந்த மாநிலத்தில் போய் இங்கே நடந்திருக்கக்கூடிய தேர்தல் ஆணையத்தின் மூலமாக நடந்திருக்கக்கூடிய இந்த வாக்கு திருட்டை தெல்ல தெளிவாக காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தி அவர்களும் திராவிட முன்னேற்ற கழக தலைவர் மு க ஸ்டாலின் அவர்களும் எடுத்து வைக்கும் பொழுது அந்த பாமர மக்களிடம் அந்த கருத்து போய் சேருது. அவங்க அதை ஆர்ப்பரிக்கிறாங்க, கொண்டாடுறாங்க. உங்களுடைய வாக்கு உரிமை என்பது நீங்க உங்களுக்கு கொடுக்க கொடுக்கப்பட்ட அது அதிகாரம், அது அதை போய் உங்கள்கிட்ட இருந்து ஒருத்தன் பறிக்கிறானே அப்படின்னு சொல்லும் போது அந்த மாநில மக்கள் அதை புரிந்து கொள்ள முடியுதுன்னா தேசம் முழுவதும் இந்த திருட்டை, இந்த வாக்கு திருட்டை கொண்டு போய் சேர்க்க வேண்டியது அனைத்து கட்சிகளுக்குமான கடமை. அப்போ தவெக மாநாட்டில் அது குறித்து பேசியிருந்தா இன்னும் லட்சோப லட்சம் மக்கள் விழிப்புணர்வு அடைஞ்சிருப்பாங்க. தவெக தொண்டர்களே விழிப்புணர்வு அடைஞ்சிருப்பாங்க. ஏன்னா அவர்களுடைய வாக்கு நாளைக்கு திருடப்படலாம். அங்கே வந்திருந்த ரசிகர்கள் தொண்டர்களுடைய வாக்கு கூட திருடப்படலாம். அப்ப அவர்களுக்கு அந்த பக்குவத்தை ஏற்படுத்தணும். நீ எப்படி பூத்துல நடந்துக்கணும், உங்களுடைய வாக்கு எப்படி இருக்கா இல்லையான்னு போய் எப்படி பார்க்கணும் அப்படின்றதெல்லாம் சொல்லி இருக்க வேண்டியது அவசியம்னு நான் நினைக்கிறேன்.
தவெக வந்து ஒரு
அதை வந்து போக போக தான் முடிவு செய்ய முடியும்.
இல்ல, நீங்க ஒரு ரசிகர்கள் சந்திப்பு அப்படிங்கிறீங்க, அப்ப நடிகரா தலைவரா அவர்?
தலைவராக தன்னை முன்னிறுத்துறாரு, சரியா வருவாருன்னு நினைக்கிறேன், நான் எதிர்பார்க்கிறேன்.
அப்ப இன்னும் அடுத்த முதல்வர் நான் அப்படிங்கிற மாதிரி அவரே அவர் சொல்லிக்கிறாரு. அப்ப நடிகருங்கிற மாதிரி அந்த தோரணையில தான் போய்கிட்டு இருக்காரு அவர்.
இல்ல, சொல்றதுல ஒண்ணும் தப்பு கிடையாதுல்ல. இன்னும் ஐம்பது ஆண்டு காலம் இந்த நாடு எங்க கிட்டதான் இருக்கும்னு சொல்லி பாஜகவை சேர்ந்தவர்கள் சொல்றாங்க. கண்ணுக்கு தெரிந்து கண்ணுக்கு தெரிந்து எங்களுக்கு வந்து எதிர்கட்சிகளே இல்லைன்னு சொல்லிட்டு சட்டமன்றத்துல மறைந்த ஜெயலலிதா அம்மையார் சொன்னாங்க. அது உண்மையாயிருச்சா? அப்படிலாம் இல்லை. இன்னும் ஐம்பது ஆண்டு காலம் நாங்க தான் இருப்போம்னு சொல்லுவாங்க. நாங்க வந்து ஐந்து வருடம் ஆள பிறந்தவர்கள் இல்லை, ஐம்பது ஆண்டுகளுக்கு ஆள பிறந்தவர்கள்னு சொல்றாங்க. ஆனா இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்கிறது கூட்டணி ஆட்சி. அப்ப சொல்றதெல்லாம் நம்ம எடுத்துக்க வேண்டியதில்லை. அவங்க சொல்லுவாங்க, களத்தில் எது நடக்குதுன்னு பார்த்து தான் முடிவு பண்ண முடியும்.
ஏடிஎம்கே குறித்த ஒரு கேள்வி அப்படின்னு எல்முருகன் அவர்கள் ஒரு நிகழ்ச்சியில பேசுறாங்க. அதே நேரத்தில்
அதாவது அதிமுகவை இதை விட வேற யாருமே கேவலப்படுத்த முடியாது. எம்ஜிஆர் என்கின்ற ஒரு மாபெரும் மனிதர் வந்து ஆர் எஸ் எஸ்க்கு எதிரான நிலைப்பாட்டை தெல்ல தெளிவாக பொதுவெளியில பேசியிருக்காரு. ஆர் எஸ் எஸ் என்கின்ற இயக்கத்தினால் இந்த மக்களுக்கு எந்த பலனும் கிடையாது. சமூகத்தில் அச்சுறுத்தை அச்சுறுத்தலை ஏற்படுத்தக்கூடியவர்கள், மத நல்லிணக்கத்திற்கு இடைஞ்சலாக இருக்கக்கூடியவர்கள். அந்த பொன்மொழிகளை உதிர்த்த எம்ஜிஆர் அவர்கள் தோற்றுவித்த ஒரு கட்சி மறைந்த ஜெயலலிதா அம்மையாரால் வார்த்தெடுக்கப்பட்டு உருவாக்கப்பட்டு மாபெரும் இயக்கமாக தொடர் வெற்றிகளை பெற்ற ஒரு கட்சி. இன்றைக்கு அந்த கட்சியை ஆர் எஸ் எஸ் வழி நடத்துதுன்னு சொல்லும் போது அதை கேட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய அதிமுக தலைவர்களையும் எதிர்கட்சி தலைவர் நினைச்சு நான் ரொம்ப வருத்தப்படுறேன். அவர் ஒரு கண்டனமாக தெரிவிச்சிருக்கணும். இது அண்ணா அண்ணாவின் கொள்கையை பின்பற்றின கட்சி, பெரியாரின் கொள்கையை பின்பற்றின கட்சி, எம்ஜிஆர் அவர்கள் தோற்றுவித்த கட்சி, மறைந்த ஜெயலலிதா அம்மையாருடைய உழைப்பால் வந்து கட்டி காக்கப்பட்ட கட்சி. இப்படிப்பட்ட கட்சியை வந்து நீங்க ஆர் எஸ் எஸ் தான் எங்களை உருவாக்குனா வழி நடத்துதுன்னு சொல்றது எங்களுக்கு கேவலம்னு அவங்க சொல்லியிருக்கணும். அவங்க யாருமே சொல்லாம இருந்தது வேதனைக்குரிய விஷயமா பாருங்க.
ஏன்னா vijay
எனக்கு இன்னொரு கருத்தும் இருக்கு. இப்ப ஜெயலலிதா அம்மையார் வரைக்கும் ஒரு கொள்கையோட நின்னாங்க. அண்ணாவின் கொள்கைகளை, எம்ஜிஆருடைய கொள்கைகளை, பெரியாருடைய கொள்கைகளை பிடிச்சுக்கிட்டு அவங்க வழி நடத்தினாங்க. அதுல நம்ம வந்து அதனாலதான் சமூக நீதி காத்த வீராங்கனைன்னு அவர்களுக்கு பட்டம்லாம் கொடுக்கப்பட்டது. அவங்க எங்கேயுமே கொள்கையிலிருந்து விலகவே இல்லை. ஆனால் ஜெ ஜெயலலிதா அம்மையாருடைய மறைவுக்கு பின்னாடி எடப்பாடி அவர்கள் கையில ஆட்சி அந்த அந்த கட்சி வந்ததுக்கு பின்னாடி அவர் எந்த கொள்கையுமே பின்பற்றல, எந்த கொள்கையுமே பின்பற்றல. அவர் தன்னுடைய கொள்கையவே காட்டுல பறக்க விட்டுட்டார். அப்ப எம்ஜிஆர் ஆரம்பிச்ச கட்சி இப்ப யாருக்கிட்ட இருக்கு அப்படின்ற கேள்வி எழுது. இது தவெகவுக்கும் பொருந்தும். கொள்கையுள்ள தலைவர்களை நீங்க உருவாக்கலைன்னு சொன்னா இது உங்க கட்சிக்கும் பொருந்தும். கொள்கையோட இருக்கக்கூடிய தலைவர்களை தான் உருவாக்கணும். வெறுமனே ஒற்றை முகத்தை கொண்டு வந்து நிறுத்தி வாக்குகளை சேகரிப்பது என்பது அந்த நேரத்துக்கு சரியா இருக்கும். அடுத்தடுத்த தலைமுறைக்கு கொள்கையை கொண்டு போகக்கூடிய தலைவர்கள் இருந்தா தான் சரியா வரும். இல்லைன்னா இன்னொருத்தர் கைக்கு தான் போகும். அவர்
சார், லாஸ்டா ஒரே ஒரு கேள்வி சார். மத்தியில் கூட்டணி கூட்டணி ஆட்சியை நீங்க வந்து ஆதரிக்கிறீங்களா சார்?
நீங்க கேட்ட கேள்வி அது இல்லை. மத்தியில் கூட்டாட்சி மாநிலத்தில் சுயாட்சின்றது எப்பொழுதுமே நம்மளுடைய கொள்கை முழக்கம் தான். நீங்க மாநிலத்திலும் கூட்டணி ஆட்சி வேணும்னு சொல்றீங்க. அது கட்சி கூட்டணி கட்சிகள் சேர்ந்து முடிவெடுக்க வேண்டியது. கூட்டணி ஆட்சி நடந்தா நானும் வரவேற்க தான் செய்றேன். அப்படி நடந்துச்சுன்னா என்னுடைய கருத்து கூட்டணி ஆட்சி வரணும்.
உங்களோட கருத்து எப்படி இருக்குன்னு நாங்க தெரிஞ்சுக்கலாம்.
ஒரு பட்டியலினத்தை சேர்ந்தவர் வந்து இங்கே முதல்வராக அமரணும். சிறுபான்மை சமூகத்தை சேர்ந்தவர் முதல்வராக வரணும். அவர்கள் துணை முதல்வராக வரணும்ன்றது என்னுடைய எதிர்பார்ப்பு இருக்கு. அதுபோல ஒரு சூழல் தமிழகம் உருவாக்கும்.